மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ்லாம் போடுறாங்க, என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஒரு ஜமாது தலைவர் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவை பற்றி இவர் வந்து இஸ்லாமிய சொந்தங்கள் வந்து இவரோட வந்து பெரிய லெவலில் உறவு வச்சுக்க வேணாம், இவர் இஸ்லாமியருக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டதா பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் இந்த செய்தியை போடுறாங்க. அறிக்கை வெளியிட்டாரான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வெளியிட்டார், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவர் இந்த அறிக்கை வெளியிட்டார்ல, இதற்கு முன்னாடி என்னென்ன மாதிரி விஷயங்கள் பேசியிருக்காரு, யார் இவர், இந்த மாதிரி எந்த உண்மையுமே தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு பெரிய லெவலில் தமிழ் ஊடகங்கள் கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. எங்க தோழர்களுக்கு இந்த விஷயத்தில் தெளிவை ஏற்படுத்தணும்னா நேற்று நைட்டே பேசிக்கான கூகுள் சர்ச்சில் எங்கள் பசங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கள் பசங்களுக்கு இந்த வீடியோவில் நான் எதுவுமே பேச போகிறதில்ல, அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சொந்தங்களே, இப்பெல்லாம் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நாங்கள் உங்களுக்கு அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம்னு சொல்லி இஸ்லாமிய சொந்தங்களை நோக்கி இந்த வீடியோவில் தவெக சார்பாக பேசணும்னா அவங்க எங்களுக்கு மிக உண்மையாக இருக்காங்க. நாங்கள் அவங்களோட ஒருபடி இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் தாண்டி எவ்வளோ தூரம் அவங்களோட இணக்கமாக இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அவங்களோட இணக்கமாக இருக்கும். ஏன்னா எங்களுடைய கொள்கை எதிரியோட மிகப்பெரிய எதிரியாக அவங்க இருக்காங்க. ஸோ எங்கள் கொள்கை எதிரியை நாங்கள் எதிர்க்கிறதுனால அவங்கள அரவணைக்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய கடமை அப்படிங்கிறது இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த செய்தி யாரை நோக்கி தான்ப்பா பேசுறதுன்னா நம்ம தமிழ் ஊடகங்கள் இருக்காங்கல்ல, நீங்கள் நல்லா பாருங்களேன், புதிய தலைமுறையில் இருக்கிற ஒரு ஆர்டிகல் போடுறேன், இவர் யார் என்னன்னு மட்டும் நம்மள்ட்ட சொல்லவே மாட்டாங்க. இதற்கு முன்னாடி என்ன பேசுறாரு என்ன வச்சார்லாம் சொல்ல மாட்டாங்க. இவரை பற்றி ஒரு எட்டு உண்மைகளை அந்த ஊடகங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா உங்கள் வேலையை நீங்கள் ஒழுங்காக பார்க்கல, அதனால அந்த வேலையை நான் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த வேலையை நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா நான் இந்த வேலையை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் வேலையை நீங்கள் சரியாக பார்க்காதனால எட்டு உண்மைகளை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புதிய தலைமுறையில் ஆரம்பித்து தமிழ் ஊடகங்களாக இருக்கக்கூடிய ஏ டு இஜெட் ஊடகங்களுக்கு தவெக சார்பாக எட்டு உண்மைகளை இந்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற எட்டு விஷயத்துக்கு முன்னாடி சில உண்மைகளை ஊடகங்கள் நமக்கு சொன்னாங்க, அதை முதல்ல நம்ம பதிவு செஞ்சிடறோம். முதல்ல இப்படி ஒரு அறிக்கை வெளியானுச்சு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது முதல் உண்மை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கையை வெளியிட்டவர் பார்த்தீங்கன்னா அகில இந்திய முஸ்லீம் ஜமாத் அப்படிங்கிற ஒரு லெட்டர் பேர் நடத்தக்கூடிய ஒரு ஜமாத் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். இவர் வந்து ஜமாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் லெட்டர் பேர் அப்படிங்கிறது யாருமே சொல்லலை. இவர் பின்னாடி நிறைய இஸ்லாமிய சொந்தங்கள் போகவே மாட்டாங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அடுத்து நம்ம பேச போகிற எட்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. அதனால தான் எந்த இஸ்லாமியரும் இவரை நம்ப மாட்டாங்க. அந்த சைடு அவர் அந்த சைடு நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி தான் இப்போ இந்த சைடு வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது விஷயம். மூணாவது பார்த்தீங்கன்னா இவரோட பேர் சகாபுதீன் ரைஸ்வி அப்படிங்கிறது இவரோட பேர். இவர் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா சினிமா சார்ந்து விஜய் அண்ணா விமர்சனம் வச்சிருக்காரு. அரசியல் ரீதியாக அவரால் எந்தவித குறைபாடும் சொல்ல முடியல. இது மூணு. இப்போ நம்ம பேச வேண்டிய மிக முக்கியமான உண்மைகளில் முதல் உண்மை, இவர் இப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார், இவர் இதை வச்சிருக்கார் அதை வச்சிருக்கார், அந்த மாதிரி ஜமாத் வச்சிருக்கார், எல்லாமே ஓகே. ஆனால் இவர் வேற ஒன்று சொன்னார், அதை ஏன் இந்த ஊடகங்கள் சொல்லலை? இது ஒவ்வொரு ஆர்டிக்கல் முடிவில் பார்த்தீங்கன்னா பேசுபொருளாக இருக்குது, சர்ச்சையாக மாறி உள்ளது, தாவேக்காக்கு பின்னடைவாக இருக்குன்னுலாம் பேசுறீங்க.
இவர் அகண்ட பாரதங்கிற கோட்பாடை ஆதரிக்கிறவர் தெரியுமா? இந்தியா மதச்சார்பற்ற நாடாக இருக்கணுங்கிறது தான் நம்ம ஆசை. எந்தவித மத அணுகுமுறையும் இந்தியாவை அண்டக்கூடாது. இந்தியா மதச்சார்பற்ற சோசியலிச அரசாக இருக்கணும், மக்களாட்சி அரசாக இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய பெரிய ஆசை. அகண்ட பாரதம் அப்படின்னு சொல்லி ஒரு இந்துத்துவ தேசத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியில் சில தீவிர இந்துக்கள் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த குரூப்புக்கு இவர் ஆதரவு தெரிவித்து இந்தியா அகண்ட பாரதத்தை நோக்கி போகிறது தான் நல்லதுன்னு பேசினவர். இதை ஏன் இந்த ஊடகங்கள் இந்த செய்தி போகும்போது பிராக்கெட்டில் கூட இந்த தகவலை சொல்லலை? இவர் ஒரு ஆர்எஸ்எஸோட கைக்கூலிங்கிற உண்மையை ஏன் சொல்லலை? ஏன்னா அகண்ட பாரதம் சொல்லி இந்த தேசத்தில் பெரிய லெவலில் பேசுறது ஆர்எஸ்எஸ் ஒரு ஆள் தான், அவங்களுடைய கைக்கூலின்னு ஏன் இந்த உண்மையை சொல்லலை அப்படிங்கிறது என்னுடைய முதல் பாயிண்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வக்ஃப் விஷயம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இஸ்லாமிய சொந்தங்கள் நாடு முழுக்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தவெக சார்பாகவும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுச்சு. நீதிமன்றத்திலே வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. நீதிமன்றமே இந்த வழக்கில் சில பிரிவுகள் சில திருத்தங்களுக்கு இடைக்கால தடை போடலாமான்னு சொல்லி நேற்று தினம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இந்த வழக்கு சார்ந்த பல்வேறு விதமான கேள்விகளை மத்திய அரசு நோக்கி நீதிமன்றத்தில் கேட்டாங்க. இதை எப்படி பண்ண, அதை எப்படி பண்ண, இதை எப்படி பண்ண முடியுங்கிற பல்வேறு விதமான கேள்விகளை அந்த சட்டத்தில் நீதிமன்றத்தில் கேள்விகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கு. பதில் தெரியாம ஒரு நாள் அவகாசம் கொடுங்க, நாங்கள் கேட்டு வந்து சொல்றோம்னு சொல்லி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அவகாசத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கிட்டு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் அந்த வழக்கை நடத்துகிற தருவாயில் இருக்கு. இப்படிப்பட்ட மக்கள் விரோத சட்டத்தை, குறிப்பாக இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை, அவங்களுடைய சொத்துல கை வைக்கிற சட்டத்தை இவர் பெரிய லெவலில் ஆதரிச்சிருக்காரு. இது ரொம்ப சூப்பரான விஷயங்க இது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பகிரங்கமாகவே இவர் அறிக்கை மூலமாக சொல்லியிருக்கார். இந்த உண்மையை இந்த தமிழ் ஊடகங்கள் ஏன் சொல்லலை அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது கேள்வி. இப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா இவர் சிஏஏ இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஒரு பக்கம் ஆதரிச்சவர் தான். சிஏஏ அப்படிங்கிறது இந்திய குடியுரிமை வழங்குறதுக்கு பல்வேறு விதமான வழிமுறைகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மத ரீதியான குடியுரிமை அப்படிங்கிற ஒரு பகுதியும் சேர்த்தாங்க. ஏன்னா அண்டைய நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் வேறு சில மதத்தவர்கள், ஏன்னா இந்துக்கள் மட்டும் போட்டால் பெரிய தப்பாயிரும்ல, அதனால கூட ஒரு மூணு மதத்தை சேர்த்துப்புட்டு இஸ்லாமியரை மட்டும் புறக்கணிச்சுட்டு மிச்ச மூணு நாலு மதங்களை போட்டுட்டு இந்த மதங்கள் பார்த்தீங்கன்னா அண்டைய நாடுகளில் பாதிக்கப்படுறாங்க, அதனால அவங்களுக்கு மதம் சார்ந்த பாதிக்கப்படுறதுனால அந்த குடியுரிமை கொடுக்குறோங்கிற ஒரு இந்து தேசத்தோட ஒரு அஜெண்டாவை பெரிய லெவலில் கொண்டு வர்ற முயற்சியில் சிஏஏ கொண்டு வந்தாங்க. எங்கள் தலைவர் பார்த்தீங்கன்னா கட்சி பதிவு செய்கிற தருவாயிலே அந்த விஷயத்தை எதிர்த்தார். ஸோ அந்த விஷயத்தை இவர் ஆதரிக்கிறார். அதாவது முஸ்லீம்களுக்கு குடியுரிமை கொடுக்க மாட்டோம், இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நாங்கள் மத ரீதியான குடியுரிமை கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு சமூகத்தை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு வேற சில சமூகங்களை முன் வச்சு வேற சில மதத்தவர்களை முன் வச்சு குடியுரிமை கொடுக்கக்கூடிய அந்த மிக மோசமான ஒரு விஷயம் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. சிஏஏ அப்படிங்கிற விஷயத்தில் அந்த விஷயத்தை இவர் பெரிய லெவலில் ஆதரித்து தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சார். இதை ஏன் இந்த ஊடகங்கள் சொல்லலை அப்படிங்கிறது என்னுடைய அடுத்த கேள்வி. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் வந்து இந்த ஒரு கட்சிக்கு எதிரான அறிக்கை அப்படிங்கிறது இவருக்கு புதுசு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதின்னு சொல்லி அகிலேஷ் யாதவ் நடத்துகிற கட்சியை பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன உருட்டு உருட்டினார்னா, இவர் முஸ்லீம் வாக்குகளை வாங்க முயற்சி பண்றார், ஆனால் முஸ்லீம் தலைவர்களை உருவாக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையில் ஒரு விஷயத்தை சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்தலுக்கு அந்த ஒரு வருஷம் முன்னாடி, இதே இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு நடக்குதா அதே மாதிரி ஒரு வருஷம் முன்னாடி பார்த்தீங்களா ஒரு இஸ்லாமியத்தோட தலைவரே இப்படி சொல்றாரு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஜமாத் நடத்தக்கூடிய தலைவரே இப்படி சொல்றான்னு சொல்லி பிஜேபி பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான அஜெண்டாக்களை அங்கே முன்னெடுக்கிறதுக்காண்டி இவர் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை செஞ்சார். சமாஜ்வாதி கட்சிக்கும் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். இந்த உண்மையும் அவங்க யாருமே சொல்லலை. ஆனால் சமாஜ்வாதிக்கு எதிராக இஸ்லாமிய சொந்தங்கள் அங்கே வாக்களிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தோட தேர்தல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிஜேபியை நிலைகுலைய வச்சிருச்சு. அயோத்தியில கூட பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி கட்சியோட ஒரு எம்பி தான் வந்து ஜெயிச்சாரு. ஸோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சொந்தங்கள் இந்த அறிக்கையை புறம் தள்ளிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாக்களிச்சாங்க. இந்த உண்மையும் இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த உண்மையும் இந்த தமிழக ஊடகங்கள் நம்மள்ட்ட சொல்ல விரும்பல. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான வெறுப்பு பேச்சுக்களை பேசினாரு. அந்த வெறுப்பு பேச்சுக்களை எதுவுமே அப்பெல்லாம் எதுவும் பேசலைங்க, ரொம்ப நல்லா பேசினாருங்க, ரொம்ப அழகா பேசினாருங்கன்னு சொல்லி மோடிக்கு ஜால்ரா அடிக்கிற வேலையை பல்வேறு நபர்கள் பார்ப்பாங்க. ஆனால் இஸ்லாமிய சொந்தத்திலேருந்து ஒருத்தர் பார்த்தான்னா அது இவர் தான். ஸோ இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா தன் சமுதாய மக்களுக்கு ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒன்று காண்டி அந்த ஒரு விஷயத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா தன்னுடைய சமுதாய மக்களுக்கு எதிராக திரும்பின ஒருத்தரோட அறிக்கையை எடுத்து போட்டு தமிழக ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸாக போட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த அறம் சார்ந்த விஷயத்தை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு புத்தாண்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இப்போ நம்ம ஜனவரி ஒன்றாம் தேதி கொண்டாடுவோம்ல, நம்ம பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தை ஒன்றையும் நம்ம கொண்டாடுவோம், ஜனவரியும் நம்ம கொண்டாடுவோம். இந்த ஜனவரி புத்தாண்டு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர்கள் கொண்டாடக்கூடிய புத்தாண்டு. வேறு வேறு மதத்தவர்கள் வந்து ஒரு புத்தாண்டை சொல்லும் போது அந்த புத்தாண்டை நம்ம எப்படி கொண்டாடலாம்னு சொல்லி ஜனவரி ஒன்றுங்கிற புத்தாண்டை உடைக்கிற முயற்சியில் பெரிய லெவலில் ஈடுபட்ட குரூப்பில் இவர் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சொந்தங்கள் பக்கம் நின்று ஒரு வேலையை பார்த்தாரு. தீவிர இந்துக்கள் ஒரு பக்கம் வேலை பார்த்தாங்க, இவர் இஸ்லாமியர் பக்கம் நின்று ஒரு வேலை பார்த்தாங்க. அதாவது கிறிஸ்துவர்கள் கொண்டு வந்த ஒரு விஷயத்தை நம்ம எப்படி கொண்டாடலாம் அப்படிங்கிற ஒரு வெறுப்பு சிந்தனையை அந்த சமுதாயத்தில் விடைச்சதுல பல்வேறு விதமான நபர்கள்ல இவரும் ஒருத்தர். இதையும் இந்த ஊடகங்கள் நமக்கு சொல்லலை. அடுத்து பார்த்தீங்கன்னா முகமது சமி பற்றி ஒரு சர்ச்சை வந்துச்சு பார்த்தீங்களா? இவர் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த நோன்பு இருக்கக்கூடிய தருவாயில் எனர்ஜெட்டிங் எடுத்துக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு பார்த்தீங்களா? இஸ்லாமியத்தோட சட்டங்களில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடங்கள்ல நம்ம நோன்புலேருந்து விலகி இருக்கலாம் அப்படிங்கிற சில வழிமுறைகள் இருக்கு. அந்த வழிமுறைகள் அடிப்படையில் அவர் அந்த வேலையை பார்க்கும்போது சில இந்துக்கள் அங்கே கேள்வி கேட்டாங்க. நான் இந்துக்களுங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை, தீவிர இந்துக்களுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன். ஏன்னா இந்துக்களுக்கு இது எந்த விதத்திலையும் பிரச்சனையே கிடையாது. தீவிர இந்துக்கள் தான் வேற மதத்தவரை போயிட்டு அப்படியே குத்துறது. ஸோ பாத்தியா முகமது ஷமி நோன்பை கூட கடைபிடிக்கலன்னு சொல்லி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முகமது ஷமிக்கு எதிராக அந்த பக்கம் வேற சில பிரச்சாரங்கள் பண்ணப்பட்டுச்சு. அந்த பிரச்சாரத்துக்கு பார்த்தீங்கன்னா இதையும் பயன்படுத்திக்கிட்டாங்க. முகமது ஷமி பார்த்தீங்களா எனர்ஜெட்டிங்லாம் கொடுக்குறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர் உள்ள வந்து என்னமா சொன்னாரு, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு குற்றவாளிங்க, இவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அந்த வாதத்துக்கு வலு சேர்த்தவர் தலைவர். ஸோ தலைவர் இந்த மாதிரி பல்வேறு விதமான வேலைகளை அந்த பக்கம் பார்த்துருக்காரு. அந்த பக்கம் இவரோட அறிக்கைகள் பெரிய லெவலில் விவாதிக்கவே படாது. நான் முன்னாடி சொன்னபடி பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி கட்சிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சேர பார்த்தீங்கன்னா வாக்களிச்சாங்க இஸ்லாமிய சொந்தங்கள். அப்பையிலேருந்து இவரோட வெயிட்டேஜை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சமாஜ்வாதி கட்சிக்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. அவங்க அவங்க எல்லாருக்குமே தெரியுங்க தலைவர் யாருன்னு. நம்ம ஊருக்கு இவர் கொஞ்சம் புதுசாக இருக்கிறதுனால நம்ம யாருக்குமே தெரியல. ஆனால் ஒரு விஷயத்தில் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பிங்க. தலைவர் பார்த்தீங்கன்னா திமுக எதிராகவோ அதிமுக எதிராகவோ அறிக்கை வெளியிடல, தாவேகாக்கு எதிராக அறிக்கை வெளியிடுறாரு. ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக கூட இவர் இந்த மாதிரி அறிக்கை வெளியிடல. அப்போது நாங்கள் கரெக்டான பாதையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் சொந்தங்களுக்கு நாங்கள் உண்மையாக இருக்கோம். அவங்க எங்கள் மேலே அபரிவிதமான அன்பை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது அத்தனையுமே புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இந்த அஜெண்டாவை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நடத்துறீங்க அப்படிங்கிற உண்மையை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நாங்கள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எங்கள் கொள்கை எதிரி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு எதிரியாக இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய சொந்தங்கள், அந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நாங்கள் பெரும் அடைக்கலமாகவும் அரவணைப்பாகவும் இருப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த வீடியோவில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதனால தான் மசோதா ஜனாதிபதி கையெழுத்து வாங்குறதுக்கு முன்னாடியே வகுப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா போராட்டம் தமிழ்நாடு முழுக்க அறிவித்து பெரிய பேசுபொருளை உருவாக்கணும். நீதிமன்றத்திலையும் பார்த்தீங்கன்னா மிகச்சரியான வாதத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவர் மூலமாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான வாதங்களை நீதிமன்றத்தில் அந்த வழக்கை நடத்தி பல்வேறு விதமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் அந்த சொந்தங்களுக்கு உறுதியாக நிற்கிறோம். அவங்க எங்கள் மேலே அபரிவிதமான அன்பை காட்டுறாங்க. யாரால இதை தடுக்க முடியாது. ஸோ இந்த ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேசுபொருளை உருவாக்கும் போது இந்த எட்டு மேட்டரையும் சேர்த்து சொல்லியிருந்தீங்கன்னா உங்கள் மேலே ஒரு மரியாதை வந்திருக்கும். அவர் சொன்னதை மட்டும் சொல்றீங்க, அவர் வேற என்னென்ன சொன்னார், அதாவது நாங்கள் என்ன சொன்னோம்னு சொல்லி போடல போடலன்னு சொல்லி இந்த வீடியோவில் கேட்குற, அவர் வேற என்னென்ன சொன்னாரோ அது அத்தனையும் போடணும் தானே. இதுதானே ஊரகாரம். அது எதுவுமே போடாமல் இதை மட்டும் போட்டுவிட்டு ஹே பாத்தியா பாத்தியான்னு கைத்தட்டி இருந்தா நான் முன்னாடி சொன்னபடி இது விஜயகாந்த் அவர்கள் அரசியல் செஞ்ச காலம் கிடையாது, இது விஜய் அவர்கள் அரசியல் செய்கிற காலம். இதை நான் இங்கே பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணீங்கன்னா டிவிகே சார்ந்த மிக முக்கியமான பல அப்டேட்டை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.